நானே அண்ணா தன்னே நானே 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 அண்ணா.
அதையாதானே நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நானே நன்னா.
ஏ கருப்பம் பாராங் கருப்பம் பாராங் கருப்பசாமி, கவகார் மேகம் போல வராங் கருப்பசாமியா.
ஐயாட கருப்பம் வராங்க கருப்பம் வராங்க கருப்பசாமி, அவங்கார் மேகம் போல வராங்க கருப்பசாமி.
அல்ல அல்ல அந்த பச்சை நல்ல மரத்தடிய கருப்பசாமி, அந்த பதிவோட்ட செண்டாள கருப்பசாமியா.
எங்கடோ வெப்ப நல்ல மரத்தடியே கருப்பசாமி, அங்கே வெகு பூச கொண்டவன கருப்பசாமி.
ஏ அந்த காஞ்ச மரத்தடியே கருப்பசாமி, அவ கருவறுத்த தெய்வமடா கருப்பசாமிய.
எங்கட சுருட்ட புளிய மரங்கருப்பசாமி, அங்கே சூதாடும் மேடகையங்கருப்பசாமி.
ஏ அந்த குரண்ட மூலி அழகன் கருப்பசாமி, அந்த கோடாரி பல்லழகன் கருப்பசாமிய.
எங்கட கோண கொண்ட முடியழகங்கருப்பசாமி, எங்க கோடாரி பல்லழகங்கருப்பசாமி.
அல்ல அல்ல கடங்கதோ வர இதோ வர கருப்பசாமி, கவக்கார் மேகம் போல வர கருப்பசாமி, கவ எட்டி குதி குதிச்சு கருப்பசாமி, கவ எழுபது அடி பாஞ்சி கருப்பசாமி, கவ வார வழிதனிலே கருப்பசாமி, அந்த வாழ மர தோரணமா கருப்பசாமி, கவ திரும்பும் வழிதனிலே கருப்பசாமி, அந்த போல தோரணமா கருப்பசாமி, குதர கருப்பசாமி, அவ எடுத்தடிச்ச பொஞ்சவுக்கு கருப்பசாமி.
சாட்டையாடியோ கருப்பசாமி, ஒரு வர கேக்குதடா கருப்பசாமி.
சண்டாள அதிகார கருப்பசாமி, அவ தாடினாலே குதர கருப்பசாமி.
எருநண்டாலே குதிரை கருப்பசாமி, தடுத்த மொத்தவுக்கு கருப்பசாமி.
அச்சு மணி கொரடாவு கருப்பசாமி, அவன் அஞ்ச கஞ்ச வீசி வர கருப்பசாமி, அந்த மீன் முள்ளு சவுக்கெடுத்து கருப்பசாமி, அவன் மின்னு மின்னு வீசி வர கருப்பசாமி, காலிலேயே பட்ட கல்லு கருப்பசாமி, கடுகு பொடி ஆகிதானா கருப்பசாமி, உடம்பிலேயே பட்ட கல்லு கருப்பசாமி, கொரோனா பொடி ஆகிதா கருப்பசாமி.
உருண்ட மொழி அழகங்க கருப்பசாமி, சுத்தி வாராண்டா கருப்பசாமி.
கண்ணிரண்டு சமக்குதாடா கருப்பசாமி, கடுகோபம் ஆகிதாடா கருப்பசாமி.
கருப்பசாமி பூசையடா கருப்பசாமி.
உள்ளுகிவார் கருப்பசாமி, சாமி கருப்பசாமியே.
ஒரு தலாதுள்ளாலையா கருப்பசாமி, அரையா கருப்பசாமி.
எட்டி கோதி கோதிச்சு எழுபது அடி பாஞ்சு அறுவாளரையிலியா தலதுள்ளிலியா கொடுவாளரையிலியா குட்டி தலதுள்ளிலியா கருப்பசாமி ஆடுதடா உன்னை கண்டா கருப்பசாமியே.
வாட்டு சொல்லி நான் அழைக்கோ கருப்பசாமி, ஓட்ட தெய்வமான கருப்பசாமி.
புகை அடுக்கி சம்பளிலே கருப்பசாமி உலகம் போட்டவரா கருப்பசாமியே.
குலவையிட்டு நான் அழைக்கோ கருப்பசாமி, கொலகாரன் திரும்புறாண்டா கருப்பசாமி.
எல்லையில இருக்கிறியா கருப்பசாமி, காலும் போயிட்டியா கருப்பசாமியே.
கருப்பசாமி, ஒரு என்ன வேற கருப்பசாமி.
எடுத்தடிச்சான் பஞ்சாபுக்கு சாடுறானா குதிரையிலே சாட்டடிச்சான் பஞ்சாபுக்கு ஆதி ஒருக்க மாலினியே அந்திரமா வளையினக்கு நீ கருப்பசாமி இவராலே கருப்பசாமி.
ஆடாத ஆட்டமெல்லாம் கருப்பசாமி, அதிகாரங்கள் போட கருப்பசாமி.
குத்தர பறக்கு திவார் கருப்பசாமி, யாராக போடி கருப்பசாமி.
யானையால் அறுத்தனா கருப்பசாமி, அதிகாரங்கள் போட கருப்பசாமி.
ஒட்டி கோதி வரடா யமனானே வருவடா கண்ணிரண்டு சவக்கு தீபா கரிகோபம் ஆகிதாடா வீசமூரு கலக மின்கோபக்காரனடா. எல்லையிலே இருக்கிறியா கருப்பசாமி, ஆளும் போயிட்டியா கருப்பசாமி.
எட்டு நான் அழைக்கோ கருப்பசாமி, எங்கே மனமிறங்கி வாருமடா கருப்பசாமி.
கருப்பம் பாரான் கருப்பம் பாரான் கருப்பசாமி, அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
கருப்பமாறாங்க கருப்பமாறாங்க கருப்பசாமி, அவங்கார் மேகம் போல வராங்க கருப்பசாமி.